T N P S C போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இன்றைய வகுப்பில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு பார்ட் நைன் வீடியோ பற்றி இப்போது பார்க்கலாம். அதாவது அந்த தலைப்பில் ஒன்பதாவது வகுப்பு இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இதுவரை எட்டு வகுப்புகள் பார்த்து முடித்திருக்கிறோம். இன்றோடு ஒன்பதாவது வகுப்பை பார்க்க இருக்கிறோம். இதோடு இந்த தலைப்பானது நிறைவு பெறுகிறது. அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பானது இன்றோடு நிறைவு பெறுகிறது நண்பர்களே. அதற்கடுத்து இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்புகள் உள்ளது. அதாவது விடுதலை போராட்டத்தில் புரட்சியாளர்களின் பங்கு, அதற்கடுத்து விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளின் பங்கு என்ற இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்புகள் உள்ளது. அவற்றையும் சில பகுதிகளாக பிரித்து பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். நிச்சயமாக இதிலிருந்து பல கேள்விகள் கேட்பார்கள். ஏற்கனவே நிறைய கேள்விகள் இதில் ஒவ்வொரு கூட மாறாமல் அப்படியே கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஒன்பது வகுப்பையும் பாருங்கள் நண்பர்களே. நிச்சயமாக சில கேள்விகள் இதிலிருந்து வரும். அதற்கடுத்து சொன்ன இரண்டு தலைப்புகளும் அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இது கை கொடுக்கும். தற்போது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்பதன் கடைசி வீடியோவாக இது பார்த்து வருகிறோம். அதாவது பார்ட் நைன் வீடியோவாக இது இருக்கிறது. பூனாவில் ஆகாகான் அரண்மனையில் சிறை வைக்கப்பட்டிருந்த காந்தி விடுதலை செய்யுமாறு நாடெங்கும் பொதுக்கூட்டங்களும் மறியல்களும் நடைபெற்றன. சென்னை நகரில் அரசு தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக மறியல் செய்யப்பட்டது. காங்கிரஸ் தொண்டர்கள் பலர் கைதாயினர். மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் தடை உத்தரவு மீறி ஊர்வலம் சென்றவர்களும் ஆர்ப்பாட்டம் செய்தவர்களும் கைது செய்யப்பட்டனர். லின்லித்கோ பிரபுவுக்கு பின் வேவல் பிரபு இந்திய வைசிராய் ஆனவுடன் இந்திய அரசியல் நிலைமையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மே எட்டாம் தேதி காந்தி விடுதலை செய்யப்பட்டார். நாடு தன் விடுதலை நோக்கி நடைபோட துவங்கியது. காந்தியின் கட்டளைப்படி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோன்றி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியை நாட்டு மக்கள் கொண்டாடினர். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருநெல்வேலி ஆகிய நகரங்களில் மாபெரும் ஊர்வலங்கள் நடத்தப்பட்டன. பலர் கைது செய்யப்பட்டனர்.
இந்திய விடுதலையில் அக்கறை காட்டி வந்த பிரிட்டிஷ் தொழிற்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றது. இந்திய சுதந்திர போராட்டத்தின் வெற்றி வாய்ப்புக்கான அறிகுறியாக அமைந்தது. இந்திய சட்டமன்ற தேர்தலில் தமிழ் மாவட்டங்களில் சென்னை நகர தொகுதியிலிருந்து திருமதி அம்மு சுவாமிநாதனும், செங்கல்பட்டு தென்னார்காடு தொகுதியில் இருந்து வெங்கட சுப்பராய ரெட்டியாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பாதுகாப்பு கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு செப்டம்பர் எட்டாம் தேதி விடுதலை செய்யப்பட்ட முத்துராமலிங்க தேவர் இத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பதினைஞ்சு தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏப்ரல் முப்பதாம் தேதி டி பிரகாசம் தலைமையில் அமைச்சரவை ஆட்சி பொறுப்பேற்றது. ஜப்பான் சரணடைந்த பிறகு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய இராணுவ கைதிகளில் ஒருவனான கேப்டன் ரஷீத் என்பவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனந்த சுதந்திரம். மத்தியில் ஜவஹர்லால் நேருவின் தலைமையில் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ராஜகோபாலாச்சாரி இடம்பெற்றார். அதேபோன்று இந்திய அரசியலமைப்பு சட்டமன்றத்துக்காக சென்னை மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட நாற்பத்தொன்பது பிரதிநிதிகளில் இருபத்தி ரெண்டு பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். அட்லியின் அறிவிப்பை தொடர்ந்து மவுண்ட் பேட்டன் பிரபு இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார். பாகிஸ்தான் பிரிவினையோடு இந்தியா பிரிட்டிஷ் பிடியிலிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நள்ளிரவில் டெல்லியில் நடைபெற்றது போன்றே சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலும் பிரிட்டிஷ் யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு அதற்கு பதில் அசோக சக்கரம் பொறிக்கப்பட்ட சுதந்திர இந்தியாவின் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டு பட்டொளி வீசி பறக்க விடப்பட்டது. சென்னை நகரம் அலங்கார ஒளிவிளக்கு வெள்ளத்தில் மிதந்தது. நள்ளிரவிலும் தமிழ்நாட்டு தெருக்கள் தோறும் மக்கள் கூட்டம் ஆனந்த சுதந்திர கூத்தாடியது. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்ற பாரதியாரின் பாடல் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியெல்லாம் பரவி மக்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. நண்பர்களே, இதோடு இந்த தலைப்பானது நிறைவு பெறுகிறது. அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பாக உள்ளது. இது மிகப்பெரிய ஒரு தலைப்பு. எனவேதான் அதை பல பிரிவாக பிரித்து பார்த்திருக்கிறோம். அதாவது இந்த தலைப்பை ஒன்பது பிரிவாக பிரித்து பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. இந்த ஒன்பதாவது பிரிவோடு, அதாவது பார்ட் ஒன்பது வீடியோவோடு இது நிறைவு பெறுகிறது. நிச்சயமாக இதிலிருந்து நிறைய கேள்விகள் கேட்கிறார்கள். இனிவரும் தேர்வுகளிலும் கேட்பார்கள். எனவே மாணவர்கள் கவனமாக கேட்டு நினைவில் வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பு. எல்லா டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளிலும் இந்த தலைப்பு இடம்பெற்றுள்ளது. அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற தலைப்பு அனைத்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளிலும் உண்டு. எனவே அனைவரும் கேட்டு நினைவில் வைத்து கொள்ளுங்கள். பல கேள்விகள் இதிலிருந்து கேட்பார்கள். அதோடு இந்த தலைப்போடு இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு என்ற பகுதியானது நிறைவு பெறுகிறது நண்பர்களே. இனி வரும் வீடியோக்களில் இதே போன்று இன்னும் இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பு உள்ளது. அதாவது விடுதலை போராட்டத்தில் புரட்சியாளர்களின் பங்கு, அதற்கடுத்து விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளின் பங்கு என்ற இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பு உள்ளது. அதையும் பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். அதிலிருந்தும் நிறைய கேள்விகள் கேட்பார்கள். ஆகையால் நம்முடைய வகுப்புகளை தொடர்ந்து கேட்டு வாருங்கள் நண்பர்களே. நிச்சயமாக இது உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்கடுத்து வரும் வீடியோக்களில் மேற் சொன்ன இரண்டு தலைப்புகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதாவது விடுதலை போராட்டத்தில் புரட்சியாளர்களின் பங்கு என்பதை பார்க்கலாம். அதுவும் ஒரு நீண்ட நெடிய தலைப்பு. அதை சில பகுதிகளாக பிரித்து இதேபோல் பார்க்கலாம். அதற்கடுத்து விடுதலை போராட்டத்தில் பத்திரிகைகளின் பங்கு, இதுவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. இதையும் பல பிரிவுகளாக பிரித்து பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் தொடர்ந்து நம்முடைய வீடியோவை பார்த்து வாருங்கள் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.